ஃப்ளையிங்கில் போய் உட்கார்றான். அடே யாரா நீ? அல்கோட அண்டர்வயரை திருடின்னு வந்தா உன்னை விட்டுருவேன் நினைச்சியா? இப்ப பாடுறா அச்சுக்க ஜிபிஎஸ பொருத்திட்டேன். கத்திக்கிட்டு போறானே காட்டு எருமை. அடே அல்கோட அன்றாயிரு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? சிலை பின்னாடி போய் முக்கிட்டு இருக்க. இப்படியே விடக்கூடாது. இந்த கிரைனை வச்சு தூக்குங்க சிலைய. எருமை மாடு மாதிரி கத்திக்கிட்டே இருக்கானே, இவனை எப்படி பிடிக்கிறது? அட எருமை மாடே, இப்ப எப்படி எஸ்கேப் ஆகணும் பாரு. அடே அன்றாயிரு, என்னடா லோடு ஏத்தின்னு போற லாரி மாதிரி கத்திக்கிட்டு இருக்க? உன்னை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இப்ப பாரு.